நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்கும்போது ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். பட் நம்ம பண்ணுற ஹார்ட் ஒர்க்கை ரைட்டான டேரக்ஷனில் தான் பண்ணுறோமான்னு பார்க்கணும். அப்படி பண்ணாதான் அதுக்கான ரிசல்ட்டை நம்ம ப்ராப்பராக அச்சீவ் பண்ண முடியும். இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு யாருமே இன்டெலிஜென்ட் கிடையாது. நம்ம நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னா அந்த விஷயத்துக்கு வேண்டி நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் அண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த ஃபீல்ட்லேயே அந்த விஷயத்துலேயே நாலேஜாக இருப்போம். ஒரு டாக்டரை கொண்டு போய் இன்ஜினியரிங் ஃபீல்டில் விட்டு அவங்களுக்கு அவங்க பேசுகிற நாலேஜ் அந்த டாக்டருக்கு புரியாது. அதே மாதிரி தான் ஒரு இன்ஜினியர் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டோம்னா அவருக்கு டாக்டர்ஸ் பேசுகிற லாங்குவேஜ் புரியாது. ஸோ இதே மாதிரி தான் நம்ம எந்த அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்த சொசைட்டி நம்மள இன்டெலிஜென்ஸ்னு பார்ப்போம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எப்படி மார்க் எஃபெக்டிவாக ஸ்கோர் பண்ணுறது, ஒரு டாபிக் எப்படி ஈஸியாக கவர் பண்ணுறதுங்க பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன மெத்தட் பார்க்க போகிறோம்னா, எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபலை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபலில் என்னென்னா, நம்ம வந்து எக்ஸாமுக்கு படிக்க முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை கலெக்ட் பண்ணி அதில் என்னென்ன கான்செப்ட் கேட்டிருக்காங்களோ அந்த கான்செப்ட் எந்த சாப்டரில் இருக்கோ அந்த சாப்டரை தெளிவாக படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின் பேப்பரை ஒன்றா டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் எழுதி பார்க்குறதால நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம ரைட் ரிட்டன் ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதாவது இது வந்து ஒரு கேக் ப்ராசஸிங் எடுத்துக்கோங்க. ஒரு கேக்கில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், பேஸ் ரெடி பண்ணுவோம். அந்த பேஸ் தான் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை எழுதி பார்க்குறது. அடுத்து என்ன பண்ணணும்னா க்ரீம் இதுக்கு வருவோம். க்ரீம்னா என்னென்னா மற்ற புக்கில் இருக்கிற மற்ற டாபிக்ஸு மற்ற டாபிக்ஸ் இது ரெண்டையும் கவர் பண்ணாலே போதும், நம்ம மேக்ஸிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே மார்க்கு நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்து செரி. இந்த செரிங்கிறது வேற ஒன்றும் டாப்பிங்ஸ், அதாவது ஒன் மார்க்ஸ். அந்த ஒன் மார்க்ஸ் எப்படின்னா நம்ம புக்கில் இருக்க அத்தனை ஒன் மார்க்ஸையும் கவர் பண்ணோம். ஸோ இது இது ஒரு கேக் ப்ராசஸ் மாதிரி தான். அதான் அடுத்தது வந்து பிரெயின் ஆக்டிவேட் லேர்னிங். நம்ம ப்ரீவியஸ் செவன் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பரை படித்தாலே போதும், எப்படியும் ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதாவது நம்ம இந்த பிரெயின் ஆக்டிவேட் லேர்னிங் என்ன எப்படி பண்ணுவோம்னா, நம்ம இது வரைக்கும் ஒரு டாப்பிக்கை பற்றி தொற்றுக்கவே மாட்டோம். சரி இது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அப்புறம் படிச்சிருக்கலாம் அப்புறம் படிச்சிருக்கலாம்னு ஸ்கிப் பண்ணிட்டே இருப்போம். பட் அந்த அப்புறங்கிறது எப்பயும் எக்ஸாமுக்கு முன்ன முன்னத்த நாள் தான் வரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அட்லீஸ்ட் எக்ஸாமுக்கு முன்னாடி டைம் ஆச்சும் படிக்க ஆரம்பிக்கும் போது அந்த டாப்பிக்கை பற்றி ஒரு கிளாரிட்டியோடு படிச்சிருக்கணும். இதுக்கான உதாரணம் என்னென்னா, நம்ம அம்மா நம்மளை போய் உப்பு ஜாடி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. பட் நமக்கு அது எங்கே இருக்குங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாமல் நம்ம போய் கிச்சன் அலாசிட்டு இருப்போம். இதே வந்து அம்மா தெளிவாக சொல்கிறாங்க, கிச்சனில் இருக்கிற டேபிளுக்கு பக்கத்தால் இருக்கிற ரேக்கில் தேர்டு செல்ஃபில் இருக்கிற உப்பு ஜாடியை கொண்டு வான்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம பிரெயினுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், நம்ம அந்த ஒர்க்கையும் சிறப்பாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுவோம். அதே மாதிரி தான் மக்களே, நம்ம ஒரு டாப்பிக்கை படிக்க ஆரம்பிக்கும் போது அந்த டாப்பிக்கை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு படிக்கணும்.
இல்லைன்னா நம்ம புதுசாக ஒரு டாபிக் எடுத்துட்டு உட்காரோம்னா நம்ம பிரெயின் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லி நம்ம பிரெயின் வந்து ஒரு கான்செப்ட் கிளாரிட்டியாக இருக்கும். பட் வாசி நம்ம அந்த டாப்பிக்கை வந்து வாசிக்க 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 என்ன ஆகும்னா நமக்கு ஒன்றுமே புரியாது. புரியாமல் என்ன ஆகுன்னா நம்ம பிரெயின் சோர்ந்து போயிடும். அவ்வளோதான், நம்மளை முடிச்சுட்டு இங்கே போங்க அந்த கதையை நம்ம பிரெயின் வந்து தூங்க நம்மளை டயர்ட் ஆக்கிரும், நம்மளை தூங்க வச்சிரும். நம்ம அந்த தப்பை பண்ணாமல் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த டாப்பிக்கை பற்றி ஒரு ஓவர்வியூ தெரிஞ்சுக்கணும். அந்த ஓவர்வியூ தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த டாப்பிக்கை பற்றி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் யார் அந்தளவுக்கு நல்லா படிச்சிருப்பாங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஒருவேளை அது அவங்களுக்கும் தெரியலனா நம்ம அதை த ரிலேட்டடாக இருக்கிற யூடியூப் சேனல்ஸை பார்த்து கற்றுக்கலாம். அது கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம பிரெயின் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். ஓ, இது இவ்வளோதானான்னு சொல்லி நமக்கு அந்த டாபிக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆகும். அதே இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு போய் நம்ம அந்த டாப்பிக்கை கவர் பண்ணும்போது நம்ம அதை ஈஸியாக படிச்சிடலாம். படிச்சுட்டு எந்த விதமான கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம அந்த டாப்பிக்கை ப்ரெசென்ட் பண்ண முடியும். Third, presentation. இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா ப்ரெசன்டேஷன் தான். அதாவது நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எஃபெக்ட் படிக்கிறதுக்கு போடுறோம்னா அதே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எஃபெக்ட் வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு போட்டே தான் ஆகணும். அப்படி போட்டால் மட்டும்தான் நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்கிற ஸ்கோரிங்கை எய்ம் பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு. நம்ம ப்ரெசன்டேஷனுங்கிறது எப்படின்னா நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து ரிட்டன் எக்ஸாம் தான், ஓரல் எக்ஸாம் கிடையாது. ஸோ ஓரல் எக்ஸாமில் வந்து ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். ப்ரெசன்டேஷனுங்கிறது ஹேண்ட் ரைட்டிங் வந்து கொஞ்சம் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ஹேண்ட் ரைட்டிங் வந்து நீட்டாக இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம எழுதுறதுல கொஞ்சம் சின்ன சின்ன கேப்ஸ் விட்டு எழுதுறது, அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுறது, அந்த மாதிரி எழுதும்போது டாபிக் தனியாக இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு கோடு போடுறது, இல்லாட்டி நம்ம எழுதுகிற கீவேர்ட்ஸை ஹைலைட் பண்ணால் அதை வந்து கோடு போட்டு காட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணால் நம்ம பேப்பரை வேல்யூவேஷன் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து குட் இம்ப்ரெஷன் கொடுக்கும். அந்த
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PewZura டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.